Hi all, welcome back to my channel. இன்றைக்கி சன்னாவை வச்சு நான்வெஜ் டைப்பில் ஒரு அட்டகாசமான கிரேவி எப்படி செய்யணும் தான் நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயை வச்சுட்டு ஒரு குழிக்கரண்டி அளவு எண்ணெய் ஊற்றிட்டு ரெண்டு துண்டு பட்டை போட்டுட்டு தக்காளி, பெரிய வெங்காயம், காஞ்ச மிளகா இதெல்லாம் போட்டு நல்லா வதக்குங்க. இதை நம்ம ஆற வச்சு தான் அரைக்க போகிறோம். அதனால் வந்து இதை பொடிசாலாம் நறுக்க வேண்டாம். இந்த சைஸில் வந்து கட் பண்ணி போட்டிங்கன்னா போதும். இதோட சால்ட்டு போட்டு நல்லா வதக்குங்க. அப்போ தான் சீக்கிரமாக வதங்கும். நம்ம வந்து எப்போதுமே வந்து சப்பாத்திக்கு வந்து உருளைக்கிழங்கு குருமா தான் வச்சு சாப்பிடுவோம். ஆனால் இந்த மாதிரி வச்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இதில் நான் காஞ்ச மிளகா போட்டிருக்கேன். இது ஏன்னா கலர் வந்து இன்னும் கொஞ்சம் ரெட்டிஷாக காமிக்கும். நம்ம பச்சை மிளகாயை விட காஞ்ச மிளகா வந்து கலர் இன்னும் கொடுக்கும். இப்போ ஆறிடுச்சு. ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிருங்க. இதுக்கடையில் ஸ்டவ்வை ஆன் பண்ணி கடாயை வச்சுட்டு ஒரு குழிக்கரண்டி அளவு எண்ணெய் ஊற்றிட்டு பட்டை வந்து ஒரு துண்டு மட்டும் போடுங்க. ஏன்னா நம்ம அரைக்கும் போதே பட்டை ரெண்டு துண்டு போட்டுருக்கோம். அதனால் இது ஒரு துண்டு மட்டும் போதும். இதோட வந்து பிரியாணி இலையும் போட்டு சோம்பு போட்டு சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடிக்கும் கொஞ்சம் கம்மியாக வந்து நான் நறுக்கி கட் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் போட்டு நல்லா வதக்குங்க. இதோட ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா வதக்கிட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை அதோட ஒன்றா போட்டு ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் பிரியாணி மசாலா அதையும் போட்டுருங்க. நம்ம ஜாரு கழுவி அந்த தண்ணியை ஊற்றி, நமக்கு ரொம்ப கிரேவியாக வேணும்னா நம்ம வந்து தண்ணி வந்து ஊற்ற தேவையில்லை. இல்லை நம்ம வந்து ஊற்றிக்கிற மாதிரி குழம்பா வேணும் அப்படின்னா நம்ம கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ நல்லா கிளறி விட்டுட்டு ஒரு தட்டு போட்டு மூடிடுங்க. அது வந்து கொதிச்சிட்ருக்கும். இதுக்கடையில் நான் சன்னாவை வந்து ஒரு அஞ்சு விசில் வச்சு இறக்கிருக்கேன். நல்லா வெந்திருக்கும். இப்போ நான் இந்த டைப்பில் வந்து வெந்துடும். இதை வந்து நம்ம நல்லா தண்ணியை வடிகட்டிட்டு நம்ம அது வந்து கொதிக்குது பார்த்திங்களா, அதில் வந்து ஒன்றா கொட்டிடலாம். ஒன்றா கொட்டிட்டு நல்லா கிளறி விடுங்க. நான் ரெண்டு பேட்சாக வந்து வடிகட்டி இந்த மாதிரி கொட்டிட்டேன். இது வந்து இதுக்கப்புறம் நம்ம எவ்வளோ நேரம் கொதிக்க விட்டாலும் வந்து சன்னா வந்து ரொம்ப வந்து கரையாது. ஏன்னா வந்து நம்ம ஏற்கனவே வந்து வேக வச்சுட்டோம். நம்ம மசாலாவோட போடுறதுனால ரொம்ப வே இதுக்கு மேலே வேகாது. இதோட வந்து ஒரு ஸ்பூன் வந்து வீட்டிலேயே செஞ்ச பட்டர் இருந்துச்சு, அதையும் போட்டுட்டு நான் மூடி வச்சிட்டேன். இப்போ பாருங்கள் எந்த மாதிரி வந்து வந்திருக்கு கன்சிஸ்டன்சி. இது வந்து சப்பாத்தியோட செம்மையாக இருக்கும். நீங்கள் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எனக்கு வந்து கமெண்டில் சொல்லுங்கள். ஃபைனலாக வந்து நம்ம கொத்தமல்லி தழை இருக்குது பார்த்தீங்களா, அதை மேலே தூவி விட்டுட்டு சர்வ் பண்ணிங்கன்னு வச்சுக்கோங்களேன், சூப்பராக இருக்கும். இதே மாதிரி தான் எப்போதுமே செஞ்சு கேட்பாங்க. நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நான் வந்து நல்ல நல்ல வீடியோஸ்லாம் வந்து அப்லோட் பண்ணுறேன். கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.